வேண்டும் என்று. சஹாபா பெருமக்கள் ஒரு சாதாரண சிறிய விஷயத்துல கூட அல்லாஹ்வுடைய தூதருடைய கட்டளை என்று தெரிந்து விட்டால் உடனே அதற்கு கட்டுப்பட்டார்கள். எல்லா விஷயத்திலையும் கட்டுப்படுவாங்க. ஒரு சஹாபி, அவருடைய பெயர் முஸ்அப் என்று நினைக்கிறேன், முஸ்அப் இப்னு ஜுபைர் அவருடைய பெயர். அவர் முஹாஜிர், மக்காவிலிருந்து வந்தவர். ஒரு அன்சாரி தோழருக்கும் அவருக்கும் ஒரு விஷயத்திலே சங்கடம் வந்து விட்டது. அந்த அன்சாரி தோழரை கண்டிப்பதற்காக அவர் போறார். சாதாரணமா ரெண்டு பேருக்கு மத்தியில சண்டை வருது. ஒரு அன்சாரிக்கும் அவருக்கும் ஏற்பட்ட மனக்கசப்புல அவரை திட்டுவதற்காக போகிற நேரத்துல அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் முஸ்அப் அவர்களை அழைத்து சொல்றாங்க, இப்ப அந்த அன்சாரி சஹாபி தவறு செஞ்சிருக்கலாம், ஆனா நீ அவரை திட்ட போற, நான் அதுக்கு முன்னால ஒரு ஹதீஸ சொல்றேன் கேட்டுக்கு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எனக்கு பின்னால் அன்சாரிகளிடம் அழகான முறையிலே நடந்து கொள்ளுங்கள், அன்சாரிகள் நல்லது செய்தால் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள், அன்சாரிகள் தவறு செய்தால் மன்னித்து விடுங்கள். இது பெருமானார் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், இந்த ஹதீஸை கொஞ்சம் காதுல வாங்கிக்கன்னு சொன்னான். கோபத்தோடு போனவர் எப்ப நபியுடைய இந்த ஹதீஸை கேட்டாங்களோ, தனக்கு பாதிப்பிழைத்தவர் ஒரு அன்சாரி. பெருமானார் சொன்னார்கள், அன்சாரிகள் நல்லது செய்தால் கபூல் செய்யுங்கள், அன்சாரிகள் பாவம் செஞ்சா தவறு செஞ்சா மன்னிச்சிருங்க என்று சொன்னதுமே அந்த சஹாபி என்ன செஞ்சாங்க, உடனே கீழே படுத்துட்டாங்களாம். கீழே படுத்து தன்னுடைய கன்னத்துல தரையில் வைத்துக் கொண்டு சொன்னார்கள், அம்ரு ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலா ரஅசி வல் ஐன், பெருமானாருடைய கட்டளையை தலைமேல் தூக்கி வைத்து மதிக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளை என்று சொன்னால் அதை தலைமேல் தூக்கி வைத்து மதிக்கிறோம். நான் அந்த சஹாபியை போய் திட்ட மாட்டேன், ஏன்னா அவர் அன்சாரி ஆகிட்டார். ஒரு சாதாரண சிறிய விஷயத்துல கூட அல்லாஹ்வுடைய தூதர் அன்சாரிகளை மதித்து நடந்து கொள்ளுங்கள் என்று சொன்னதை கேட்டவுடன் தனக்கு அவரால் பாதிப்பு ஏற்பட்டாலும் சரி பெருமானாருடைய கட்டளையை தலைமேல் வைத்து மதிக்கிறோம். இந்த சஹாபாக்கள் சாதாரண சிறிய விவகாரங்கள்ல இந்த அளவுக்கு மதிச்சாங்கன்னு சொன்னா மார்க்கத்தினுடைய பெரிய பெரிய சட்டங்கள்ல எவ்வளவு மதிச்சிருப்பாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ர் போர் முடிந்த பிறகு மக்காவுடைய காபிர்கள் கைதிகளாக பிடிக்கப்பட்டு வந்தாங்க. ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னாங்க, இஸ்தௌசூ பில் அசாரா ஹைரன். அருமையான தோழர்களே, இந்த கைதிகள்கிட்ட கண்ணியமா நடந்துக்குங்க, இந்த கைதிகளிடத்துல கண்ணியமாக நடந்து கொள்ளுங்கள். ஒரே ஒரு வார்த்தை. சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்க, அந்த கைதிகளுக்கு ரொட்டியை கொடுப்பாங்க, தாங்கள் பேரித்தம்பழங்களை சாப்பிடுவாங்க. ஏன்னு கேட்டா பெருமானார் சொன்னார்கள், இந்த கைதிகளிடத்தில் அழகான முறையிலே நடந்து கொள்ளுங்கள் என்று நபி சொன்னார்கள். நாங்கள் பேரித்தம்பழத்தை சாப்பிட்டுக் கொள்கிறோம், இவர்களுக்கு நாங்கள் ரொட்டியை வழங்குகிறோம் என்று சொன்னார்கள் என்று சொன்னால் சிறிய விஷயங்களிலிருந்து பெரிய பெரிய விஷயங்கள் வரை அனைத்திலும் சஹாபாக்கள் பெருமானாருடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டாங்க. ஒரு அன்சாரி பெருமானாருடைய மஜ்லிஸுக்கு வந்தபோது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கிட்ட சொன்னாங்க, அருமையான தோழர் அவர்களே, உங்களுடைய மகளை திருமணம் செய்து வைப்பீர்களான்னு கேட்டாங்க.
உங்களுடைய மகளை நிக்கா செஞ்சு வைப்பீங்களான்னு சொல்லி. அந்த சஹாபி நினைச்சுக்கிட்டாங்க நபி தனக்கு தான் கேட்கிறாங்க போல் தருது. யார சொல்லலாம், மிகுந்த மகிழ்ச்சி, உங்களுக்கு பெண் தராம யாருக்கு தர போறேன், தாராளமா நிக்கா செஞ்சு கொடுக்குறேன். பெருமனார் சொன்னார்கள், எனக்கு இல்லை, என்னுடைய தோழர்கள் ஒரு சராசரி மனிதர், ஒரு அப்பாவி ஜுலைபீப், அவருக்கு நிக்கா செஞ்சு கொடுங்க. அந்த சஹாபி யோசிச்சாங்க, நான் எப்படி என் மனைவிட்ட கலந்துக்காம என் மகட்ட கேட்காம எப்படி சொல்ல முடியும், போய் கேட்டு வர்றேன் யார சொல்லலாம்னு சொல்லி மனைவிடத்துல போய் சொன்னாரு, அல்லாஹ்வுடைய தூதர் நம்ம பெண்ணை கேட்கிறாங்கன்னு சொல்லி. அந்த அம்மாவும் முதல்ல நினைச்சாங்க நபி தனக்கு கேட்கிறாங்களோ என்று. அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டா ஏன்ட வந்து என் மஷூரா கேட்கணும், அவங்களுக்கு கொடுத்துருங்க. இப்ப சொன்னாங்க, இல்ல அவங்க தனக்காக கேட்கல, ஒரு சஹாபிக்காக, ஜுலைபிங்கிற ஒரு தோழருக்காக கேட்கிறாங்கன்னு சொன்னதும் அந்த அம்மாவும் சொன்னாங்க, முடியாது, அவர் ஒரு சராசரியான ஏழை, ஒன்றுமே கிடையாது அவருக்கு, அவருக்கு போய் நம்ம மாலை எப்படி கொடுக்கறது? இதை கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பெண்மணி உள்ள இருந்து கேட்கிறாங்க, ஒரு இளம்பெண், ஒரு இளம்பெண் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் என்னை ஒரு சஹாபிக்கு நிக்கா செய்து வைக்க விரும்புகிறார்கள், அவர்கள் விரும்பிய பிறகு நீங்கள் மறுக்க முடியுமா? எதை அல்லாஹ்வுடைய தூதர் நாடுறாங்களோ அதுதான் நமக்கு நல்லது, பெருமானாரிடம் சம்மதம் தெரிவியுங்கள். அந்த சஹாபியை அந்த பெண்மணி மணம் முடித்தான். இன்றைய நம்முடைய இளம்பெண்களும் என்னென்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் பார்க்கிறோம். மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட ஹராமான காரியங்கள், ஆண் பெண் கலப்பு, ஆண்களும் பெண்களும் கலந்து வேடிக்கை என்ற பெயரிலே என்னென்ன நடக்கிறது என்பதை எல்லாம் அறிகிறோம். இதையெல்லாம் எடுத்து சொன்னால் கூட அவர்கள் மீது அபாண்டமான பழிகள் சுமத்தப்படுகின்ற ஒரு காலத்தில் இருக்கிறோம். நம்ம காலம் அவ்வளவு மோசமான காலம். தீனை ஷரியத்தை எடுத்து சொன்னால் அதுவும் தவறாகி விடுகிறது. ஆக அங்கே அந்த பெண்மணி யோசிக்கவே இல்லை, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு நாங்க கட்டுப்படு.